வணக்கம். இன்றைக்கி நம்ம பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நடப்பு நிகழ்வுகள் பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவோட பொருளாதாரம் அப்படிங்கிறது உலகளவில் பத்தாவது இடத்திலிருந்து முதல் ஐந்து இடங்களுக்கு முன்னேறி உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உலகின் மூன்று பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இடம்பெறுவதற்கு இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. அப்போ இதில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவோட பொருளாதாரம் உலக அளவில் வந்து பத்தாவது இடத்துலேருந்து இன்னைக்கு வந்து என்ன வந்திருக்கு, ஐந்து இடங்களில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுகளில் இந்தியாவில் வந்து ஐந்து நகரங்களில் மட்டும்தான் மெட்ரோ ரயில் சேவை அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து ஜாகிரஃபியில் ஃபிஃப்த் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து பாடம் இருக்கும். அதில் மெட்ரோ ரயிலை பற்றியும் அதுக்கப்புறம் போக்குவரத்து சேவைகள் பற்றி நிறைய டேட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் கரண்ட் அஃபேர்ஸில் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தற்பொழுது வந்து இந்தியாவில் வந்து இருபத்தி நான்கு நகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல் மெட்ரோ ரயில் சேவை வந்து விரிவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தற்பொழுது இருபத்தி நான்கு நகரங்களில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலம் மெட்ரோ ரயில் சேவைகள் உலக அளவில் மூன்றாவது நாடாக இந்தியா இருக்குது. அப்போ மெட்ரோ ரயில் சேவையில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உலகின் அளவில் உலக அளவில் வந்து மூன்றாவது பிளேஸில் வந்து இந்தியா வந்து முன்னேறி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சுதந்திரம் பெற்ற, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரையில் இருபதாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு மட்டும்தான் ரயில் பாதை மின்மயமாக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாற்பதாயிரம் கிலோமீட்டராக அது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாடு முழுவதும் நூற்றி அறுபது விமான நிலையங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நீர்வழி போக்குவரத்து தடங்கள் அப்படிங்கிறது முப்பதாக இருக்குது. அதாவது ஸ்டார்டிங்கில் மூணாக இருந்திருக்கு, இப்போ முப்பதாக மாறி இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்போ நூற்றி அறுபது விமான நிலையங்கள் இருக்குது. அதே மாதிரி முப்பது நீர்வழி நீர்வழி போக்குவரத்து தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எய்ம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏழு இருந்துச்சு. அதுக்கப்புறம் முந்நூற்றி எண்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் இருந்தது. தற்பொழுது வந்து இருபத்தி ரெண்டாகவும் எய்ம்ஸ் வந்து இருபத்தி ரெண்டாகவும் எழுநூற்றி நாலாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரி உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்தியா வந்து டெவலப் ஆனதை நம்ம காட்டுது. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த டாலராக இருந்த இந்தியாவோட ஏற்றுமதி தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி இருபத்தி நாலு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து தற்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த கால காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கைபேசிகள் இறக்குமதி அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா இறக்குமதி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வேறு நாடுகள்லேருந்து. தற்பொழுது உலகின் முன்னணி கைபேசி ஏற்றுமதி நாடுகளில், அதாவது ஐந்து முன்னணி கைபேசி ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகின் நான்கு மெட்ரோ சாரி ஆட்டோமொபைல் ஏற்றுமதி நாடுகளில் இந்தியா இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, இருந்தாலும் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம் இந்தியா வந்து எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் இப்போக்கும் வந்து நம்ம டெவலப் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது உதவும். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா அடுத்து வேறு கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் வந்து ஜெகதீப் தன்கர் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஸோ உடல்நிலை காரணம் காட்டி வந்து அவர் ராஜினாமா பண்ணியிருக்காரு, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னா இப்போ அதுக்கான எலெக்ஷன் சம்மந்தமாக வந்து விஷயங்கள் போயிட்டுருக்கு.
ரைட், ஓகே, சரி. தற்பொழுது இரண்டு அவையில் மொத்தம் அப்போ துணை குடியரசுத் தலைவர் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் இரண்டு அவையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுவாங்க. அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் இருப்பாங்க, எம்எல்ஏஸ் இருப்பாங்க, சரி எம்பிகள் இருப்பாங்க, அதே மாதிரி வந்து நியமிக்கப்பட்டவங்களும் இருப்பாங்க. ஸோ நம்ம அதை படிப்போம், நம்ம வந்து துணை குடியரசுத் தலைவரை பற்றி படிக்கும்போது படிச்சிருப்போம். ஸோ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அவைகளின் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி ஒரு எம்பிக்கள் உள்ளனாங்க. அதில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்குகள் தேவை. அப்போ வெற்றி வேட்பாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் நம்ம ஆல்ரெடி கரண்ட் அஃபேர்ஸில் படித்தோம். துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு ஆறு பேர் வந்து பேரெல்லாம் நம்ம படித்தோம். அப்போ அவங்க வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா எவ்வளோ வாக்கு பெற்றிருக்கணும் அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்குகள் வந்து தேவை. ஸோ பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து நானூற்றி இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் பலம் உள்ளதாக இருக்கிறதுனால ஸோ அக்கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதார வளர்ச்சியில் வந்து முன்னணி நாடாக வந்து இந்தியா இருக்குது பொருளாதார வளர்ச்சியில் உலக அளவில் அப்படின்னு சொல்லி இன்னொரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்துக்குவோம். சரி, ஓகே. உலக பொருளாதார வளர்ச்சியில் தற்பொழுது வந்து நான்காவது இடத்துல இருக்குது. நம்ம படித்தோம் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஐந்து இடங்களுக்குள்ளே வந்துட்டோம் அப்படி சொல்கிறோம். அப்போ அந்த ஐந்து இடங்களில் எத்தனை இடத்துல இருக்கும் அப்படின்னா நான்காவது பிளேஸில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதன்மை நாடாக உயரும் என மகாராஷ்டிரா ஆளுநர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ மகாராஷ்டிரா ஆளுநர் யார் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர். இதில் வந்து நமக்கு வந்து வேற என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது இஸ்ரோட தலைவர் இப்பொழுது யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி நாராயணன் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, அப்போ அப்போ இந்திய நாடை பொறுத்தவரையும் இந்திய விண்வெளி தொழில்நுட்பத்தில் மாபெரும் வளர்ச்சியும் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் முன்னேற்றத்தையும் அடைந்து வளர்ந்த நாடுகளின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு நிகராக உருவெடுத்திருக்கு இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. வருகிற ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிற்குள் விண்வெளி வீரர்களை நிலவில் தரையிறங்க பின்னர் பாதுகாப்புடன் பூமிக்கு திருப்ப திரும்ப கொண்டு வர வருவதுதான் நம்மளோட இலக்கு அப்படி சொல்லி இஸ்ரோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வி நாராயணன் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதை பற்றி நம்ம கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து இஸ்ரோட தலைவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இஸ்ரோட தலைவர் யார் அப்படின்னா வி நாராயணன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமானது. சரி, ஓகே. அடுத்தது நம்ம எக்கனாமிக்ஸ் பாடத்தில் படிச்சிருப்போம். ஓகே, ஸோ மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் எல்ஐசி, இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கே படிச்சிருப்போம். எல்ஐசி வந்து தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ படிச்சிருப்போம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ அதேமாதிரி இந்தியாவில் வந்து எல்பிஜி, அதாவது நம்ம படிச்சிருப்போம் எக்கனாமிக்ஸில் படிச்சிருப்போம் எல்பிஜி, அது எப்போ வந்தது, அதாவது இந்தியாவில் தாராளமயமாக்கல் கொள்கை அமல்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தனியார் காப்பீட்டு நிறுவனங்கள் வந்து நிறைய பெருகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, நிறைய தனியார் காப்பீட்டு நிறுவனம் பெருகினாலும் அதில் சில குறைபாடுகள் இருக்குது, நிதி சரியாக கொடுக்கல அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு ஒழுங்குமுறை சட்டம் வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. ஸோ இது நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது, இந்த பாயிண்ட் ஸ்கூல் புக்கில் இருக்குது, இது கிடையாது, அதனால் நோட் பண்ணி வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் ஐஆர்டிஏஐ உருவாக்கப்பட்டிருக்கு. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறுவனங்களிலிருந்து காப்பீட்டுத் தொகை பெற இயலாத நுகர்வோர்கள் வந்து தங்கள் புகார்களை வந்து இந்த ஆணையத்தில் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக புகார் தெரிவிக்கிறதுக்காக தான் இது கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தெரியும். இந்த பாயிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து படிச்சு இல்லை, அதனால் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஓகே, அடுத்தது அவ்வளோதான் நினைக்கிறேன் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸு. ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை நம்ம கரெக்டாக நோட்ஸ் எடுத்துகிட்டு ரிவிஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மறக்காது. டெய்லி ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது ஒரு சுமை இருக்காது. சரி, ஓகே, இது பார்த்துட்டோம். ஓகே, ஸோ இது பார்த்துட்டோம். ஸோ அவ்வளோதான் வந்து கரண்ட் அஃபேர்ஸு. ஓகே, நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டெய்லி நம்மளோட சேனலில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தினமணியில் உள்ளதை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வுக்கு அது கண்டிப்பாக உதவி இருக்கும். Okay, thank you.